பொய் சொன்னா உங்க லைஃப் செட்டில்டா? அட நிஜமாதாங்க, வீடியோ ஃபுல்லா பார்த்தா உங்களுக்கே புரியும் ஏன் இவ்வளோ நாள் கடன் அதிகமாச்சு, எதனால நமக்கு மட்டும் பணம் சேரவே இல்லை அப்படின்னு. Hey Guys, நான் உங்க பிரியா. இன்னைக்கு நம்ம பார்க்க போறது கடன் தீரணும் அப்படின்னா நீங்க இந்த மாதிரி பிரபஞ்சம் கிட்ட பேசவே கூடாது. இப்படி எல்லாம் நீங்க பேசியிருந்தீங்க அப்படின்னா உங்களோட கடன் இன்னும் அதிகமாகிட்டே தான் இருக்கும். அதுக்கு முன்னாடி நீங்க என் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாம பார்த்துட்டு இருந்தீங்கன்னா எனக்கு ஒரு சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்துல இருக்க பெல் ஐக்கானை பிரஸ் பண்ணிக்கோங்க. அப்போதான் நான் நெக்ஸ்ட் போடுற வீடியோக்கு உங்களுக்கு நோட்டிபிகேஷன் வரும். உங்க கடன் எல்லாம் தீரணும், நிறைய பணம் சேரணும் அப்படின்னா கொஞ்சம் பொய் சொல்லி தான் ஆகணும். நான் முன்னாடி சொன்ன மாதிரி எப்படின்னா, என்கிட்ட நிறைய பணம் இருக்கு, நான் செல்வ செழிப்பா வாழ்ந்துட்டு இருக்கேன், இப்படி கொஞ்சம் கொஞ்சம் பொய் சொல்லி கத்துக்கோங்க. நீங்க கேப்பீங்க, எனக்கு தான் நிறைய கடன் இருக்கே, நான் எப்படி பணம் இருக்குன்னு பொய் சொல்றது அப்படின்னு. நம்ம எப்பவுமே உண்மையாவா பேசிட்டு இருக்கோம்? ஏதாவது ஒரு சுச்சுவேஷன்ல எதுக்காவது பொய் சொல்லியிருக்கோம் இல்லையா? சோ உங்களோட நல்லதுக்காக தான் உங்க கடன் சீக்கிரம் தீரணும், பணம் வரணும் அப்படின்னா பொய் சொல்லி தான் ஆகணும். ஆக்சுவலி இதை பொய்ன்னு சொல்லிட முடியாது. நம்மளோட ஆழ் மனதை நம்ப வைக்கிறதுக்காக நம்ம பண்ற ஒரு சின்ன டிராமா, அவ்வளவுதான். ஒன்ஸ் நம்மளோட ஆழ் மனம் நம்ம கிட்ட பணம் இருக்குங்கிறத நம்பிடுச்சு அப்படின்னா உங்ககிட்ட பணம் வர்றத யாராலையும் தடுக்கவும் முடியாது. உங்களோட கடன் எல்லாம் சீக்கிரமா அடைஞ்சிரும். அதுக்கான பிளான் தான் இது, ஓகேங்களா? சரி, இவ்வளவு நாள் கடன் அதிகமானதுக்கு யார் காரணம்னு நினைக்கிறீங்க? நீங்க தான். நீங்க இவ்வளவு நாள் பேசின விதம் தான் நிறைய கடன் ஆனதுக்கு காரணமே. அப்படி என்ன பேசியிருப்போன்னு தானே யோசிச்சுட்டு இருக்கீங்க. நானே சொல்றேன், கடன் ரொம்ப ஓவரா இருக்கு. கடனை நினைச்சா நைட்டெல்லாம் தூக்கமே வர மாட்டேங்குது, பெரிய தொல்லையா இருக்கு. கடனை அடைக்கணும், கொஞ்சம் கடன் இருக்கு, டெய்லி கடன்காரன் வந்து கேட்டுட்டே இருக்கான். இன்னைக்கு ஒருத்தர்கிட்ட ஐயாயிரம் ரூபாய் கடன் வாங்கி தான் வீட்டு செலவு பார்த்தேன். இன்னைக்கு ஒருத்தருக்கு கடன் கொடுத்துட்டேன். இப்படி சுத்தி சுத்தி கடன் கடன்னு கடனையே தான் முன் வச்சு பேசிட்டு இருந்திருப்பீங்க, ஆர் பேசிட்டு இருப்பீங்க. இப்படி நீங்க பேசுறீங்க அப்படின்னா அது ரொம்பவே டேஞ்சர். இன்னும் நீங்க கடன் ஆகுறதுக்கும் இன்னும் அடுத்தவங்க கிட்ட பணத்தை வாங்கி வாங்கி கடனை சேர்க்கறதுக்கு அது பெரிய வழியா அமைஞ்சிரும்.
இந்த
இந்த மாதிரி அடிக்கடி அடிக்கடி மற்றவங்க கிட்ட நீங்கள் பேசும்போதோ இல்லை உங்களுக்குள்ளே திங்க் பண்ணும்போதோ கடனை பற்றியே, கடன்ற வேர்டை பற்றியே நீங்கள் நினச்சிட்டு திங்க் பண்ணிட்டு இருந்தீங்க அப்படின்னா அது உங்களோட ஆழ் மனதில் ரொம்ப ஆழமாக அந்த வேர்ட் போய் ஸ்டோர் ஆக ஆரம்பிக்கும். அதுக்கப்புறம் என்ன ஆகும் அப்படின்னா அது ரொம்ப சீக்கிரமாக வேலை செய்யும். எப்படின்னா நீங்கள் எதை அதிகமாக பேசுகிறீங்களோ அதை அதிகமாக கொடுக்கும். ஓகே, உனக்கு கடன் தானே வேணும், நான் உனக்கு நிறைய தரேன் அப்படின்னு நிறைய கொடுத்துட்டே இருக்கும். முன்னாடி ரெண்டு பேர்கிட்ட கடன் வாங்கியிருப்பீங்க, இப்போ அது பத்து பேரா மாறி நிற்கும். இல்லை நான் சரியாக தான் பேசுகிறேன். கடனை அடைக்கணும், கடனை கொடுக்கணும், இப்படி பேசுறது சரிதானே அப்படின்னு. அடைக்கணும் கொடுக்கணுங்கிறது சரிதான். ஆனால் எதை முன்னாடி பாயிண்ட் அவுட் பண்ணி சொல்லிட்டு இருக்கிறீங்க? கடனை. அதுக்கு பதில் பணத்தை அடைக்கணும், பணத்தை கொடுக்கணும்னு இப்படி நீங்க பேசியிருந்தா அது ரொம்பவே சரியான வேர்டு தான். ஓகே, நான் ஒரு ரெண்டு வேர்ட் சொல்றேன், அதுக்கான டிஃபரண்ட்டை நீங்களே சொல்லுங்க. நான் ஒருத்தருக்கு பணம் கொடுக்கணும், நான் ஒருத்தருக்கு கடன் கொடுக்கணும், இது ரெண்டுக்கும் எவ்வளோ டிஃபரண்ட் இருக்குன்னு இப்போ உங்களுக்கு புரியுதா? நீங்க இவ்வளவு நாள் தெரிஞ்சோ தெரியாமலோ நீங்க அதிகமா அட்ராக்ட் பண்ணது கடனை தான். நம்ம எதை அதிகமா கேட்குறோமோ அதை தான் Universe நம்மளுக்கு அதிகமா கொடுக்க ஆரம்பிப்பாங்க. சரி, போனதெல்லாம் போகட்டும், இந்த சூழ்நிலையை நான் மாற்றணும், அதுக்கு என்ன வழி நீங்கள் கேட்டீங்கன்னா அதுக்கு ஒரே வழி தான். இதுக்கு முன்னாடி நீங்கள் உங்களோட ஆழ் மனதில் கடனை அதிகமாக ஸ்டோர் பண்ணிட்டீங்க. அதை மொத்தமாக அழிக்கணும் அப்படின்னா உங்களோட ஆழ் மனதில் பணங்கிற வார்த்தையை நீங்கள் ஸ்டோர் பண்ண ஆரம்பிக்கணும். எப்படி அப்படின்னா இந்த மாதிரி நீங்கள் பேசி கற்றுக்கணும். பணத்தை நான் கொடுத்துட்டேன், ஆர் பணத்தை நான் வாங்கினவங்களுக்கு செட்டில் பண்ணிட்டேன், பணத்தை நான் அடைச்சது ரொம்ப நிம்மதியாக இருக்கு, பணம் என்கிட்ட அபரிமிதமாக வந்துட்டே இருக்கு, என் பணத்தை நான் சந்தோஷமா செலவு பண்ணுறேன், பணம் என்னை தேடி தேடி வருது, நான் செல்வ செழிப்பாக வாழ்ந்துட்டு இருக்கேன், என்கிட்ட நிறைய பணம் இருக்கு. எப்படி யார்கிட்ட பேசினாலும் சரி பணத்தை முன் வச்சு நீங்கள் பேச ஆரம்பிங்க. இதுதான் ஒரே வழி. நீங்கள் பணம் பணம் பணம்னு நீங்கள் ஃபோக்கஸ் பண்ண ஆரம்பிக்கும் போது அந்த பணங்கிற வேர்டு அதிகமாக உங்களோட ஆழ் மனதில் ஸ்டோர் ஆகும். அப்போது கடன்கிற வேர்டு அழிய ஆரம்பிக்கும். நான் முன்னாடி சொன்ன மாதிரி ஆழ் மனதில் எதை பதிய வைக்கிறோமோ அதை ஹண்ட்ரட் பர்சன்ட் நடக்க ஆரம்பிக்கும். அது கடனாக இருந்தாலும் சரி, பணமாக இருந்தாலும் சரி. உங்களுக்கு பணம் தான் வேணும் அப்படின்னா நீங்கள் பணத்தை தான் நீங்கள் உங்களோட ஆழ் மனதில் ஸ்டோர் பண்ண வைக்கணும். நீங்கள் எல்லாரும் திங்க் பண்ணியிருப்பீங்க, எப்படி பணக்காரவங்க மட்டும் அதிகமாக பணத்தை சேர்த்துட்டே இருக்காங்க அப்படின்னு. அவங்களோட ஃபோக்கஸ் எல்லாமே பணம் மேலே மட்டும்தான் இருக்கும். உங்களோட ஃபோக்கஸ் கடன் மேலே இருக்குது. உங்களோட ஃபோக்கஸை என்னைக்கு பணத்து மேலே திருப்புறீங்களோ அன்னைக்கு தான் நீங்களும் பெரிய பணக்காரர் ஆகலாம். பணக்காரவங்க பண்ணுற ரெண்டே விஷயம் என்ன தெரியுமா? First one planning, second one action. என்கிட்ட நிறைய பணம் இருக்குது, அந்த பணத்தை எப்படி டபுளாக ட்ரிபிளாக மாற்றுறதுன்னு திங்க் பண்ணுவாங்க. ஆர் ஏதாவது ஒரு பிஸ்னஸ் பண்ணி அந்த பணத்தை எப்படி அதிகமாக்குறது, எப்படி அது மூலமாக நிறைய ப்ராஃபிட் ஏர்ன் பண்ணுறதுன்னு பிளான் பண்ணுவாங்க. அதுக்கான ஆக்ஷனையும் எடுப்பாங்க. நம்ம பிளானிங்கை மட்டுமே பண்ணிட்டு ஆக்ஷன் பண்ணாமல் இருந்தோம் அப்படின்னா ஒர்க் அவுட் ஆகவே ஆகாது.
இனிமே.
உங்களோட ஃபோக்கஸ் முழுக்க பணம் மேலே மட்டும்தான் இருக்கணும். எப்படி நம்ம வருமானத்தை அதிகப்படுத்துறது, எப்படி நம்ம பணத்தை சேர்க்கறதுன்னு திங்க் பண்ண ஆரம்பிச்சிட்டிங்க அப்படின்னா, உங்களோட எண்ணம் முழுக்க பணம் மேலே வச்சுட்டீங்க அப்படின்னா Universe அவங்களோட வேலையை பார்க்க ஆரம்பிச்சுடுவாங்க. நீங்க பணம் மேலே ஓகே, உனக்கு பணம் மேலே ஒரு ஈடுபாடு இருக்கு, நீ பணத்தை சம்பாதிக்கிறதுக்கு என்னென்னலாம் வழி இருக்கோ அந்த வழியெல்லாம் நான் காட்டுறேன் அப்படின்னு பிரபஞ்சம் அதுக்கான வழியை காட்ட ஆரம்பிப்பாங்க. இது மாதிரி இன்னொரு வீடியோல மறுபடியும் வந்து உங்களை பார்க்குறேன். Until then, bye from Priya.